Sindhu Bhairavi new promo ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க சிந்து. சிவா கொஞ்சம் கொஞ்சமா மனசு விட்டு பேசுறது ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. உடனே காயம் புண்ணெல்லாம் சரியா போயிடுச்சு சரியா போயிடுச்சு சிந்து, நீ மட்டும் இல்லைன்னா இவ்வளோ சீக்கிரம் என்னுடைய காயம் சரியா இருக்காது. எனக்காக நீ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்க, அதை நினைக்கும் போது ரொம்பவே எனக்கு கஷ்டமா இருக்கு. டாக்டர் என்ன பேசிட்டு இருக்க? உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். என்ன உனக்கு அந்த அளவுக்கு பிடிக்குமா? பிடிக்குமாவா? எனக்கு உங்களை அந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றாங்க. நீங்க தான் என்னுடைய உலகம் எல்லாமே. அப்படி இருக்கும்போது உங்களை போய் எனக்கு பிடிக்காது இருக்குமா சொல்லுங்க? எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு ரொம்பவே ஹாப்பியாக பேசிட்டு இருக்காங்க. என் மனசுல இப்படி ஒரு சந்தோஷம் நான் பார்த்ததே இல்லை, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்ட்டு ரொம்ப ஹாப்பியாக பேசிட்டு இருக்காங்க. சிந்து கிட்ட நம்ம பேசினா அவ இந்த அளவுக்கு சந்தோஷப்படுறா, நம்மளை இந்த அளவுக்கு அவ நேசிக்கிறாளா அப்படின்ட்டு சிவா வந்து சிந்துவுடைய அன்பையும் பாசத்தையும் புரிஞ்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம ஏன் சிந்துவை ஏற்றுக்க கூடாது? வாழ்க்கையில அவ ஒரே ஒரு பையன் மட்டும்தான் சொல்லியிருக்கா, அதுவும் நம்ம கிடைக்கணும்னு மட்டும்தான், நம்மளுக்காக உயிரவே கொடுக்கணும்னு துணிஞ்சிட்டாவ. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் சிந்துவா மனைவியே ஏத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவா முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. சிவா பார்த்தீங்கன்னா மனைவியை ஏத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுடைய அம்மா சிவாவுடைய மனசை மாத்திடுறாங்க. அவ பண்ண ஒவ்வொரு விஷயத்தையும் நினைச்சு பாரு, எல்லாரும் முன்னாடியும் சபை முன்னாடி உன்னை அசிங்கப்படுத்திருக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ஒவ்வொன்றா சிவாவுடைய மனசை மாத்துறாங்க. சிவாவுக்கு என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியல. சிவா என்ன முடிவு எடுக்க போறாங்கன்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரெமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.